Siragadikka Aasai சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பக்கம் மனோஜி நமக்கு நிறைய காசு கிடச்சிருச்சு, நிறைய லாபம் கிடச்சிருச்சு அப்படின்னு சந்தோஷத்தோட அந்த காசை கொண்டு போயிட்டு டீலர்கிட்டலாம் கொடுத்துர்லாம் அப்படின்னு போனால் அந்த அமௌண்ட்டு ஃபுல்லாகவே கள்ள நோட்டாக கொடுத்து ஏமாற்றி இருக்கிறாங்க. இப்போ மனோஜி வசமாக மாட்டிக்கிறாப்புல. ஏன்னா ப்ராடக்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டால்மெண்ட்டில் தானே, இதாக தானே வாங்கி போட்டிருக்கிறாங்க, கிரெடிட்டில் தானே வாங்கி போட்டிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த ப்ராடக்டை விற்ற ப்ராடக்ட்டுக்கு அமௌண்ட்டை கொடுத்தே ஆகணும். ஸோ இப்போ பணத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து எல்லா உண்மையும் விஜயா கிட்ட தான் நம்ம மனோஜி சொல்லி எப்படியாச்சும் 4 லட்ச ரூபா அமௌண்ட்டு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. விஜயா மட்டும் பணத்துக்கு என்ன பண்ணுவாங்க? ஸோ வேறு வழியே இல்லை. meena வந்து பார்த்திங்கன்னா சவால் விட்டு நகையெல்லாம் கழட்டி கொடுத்துருந்தாங்க இல்லையா, அந்த நகையை கொடுத்து நீ எப்படியாச்சும் அடமானம் வச்சு அந்த அமௌண்ட்டை கட்டிடு அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. ஆனால் அந்த நகையை வச்சுக்கிட்டு அடமானத்துக்கெல்லாம் 4 லட்சம் கொடுக்க முடியாது, வேணும்னா விற்றுருங்க, விற்றா தான் 4 லட்சம் கொடுக்க முடியும்னு அந்த சேட்டு சொல்கிறாரு. அதே மாதிரி வேறு வழியே இல்லாமல் வித்துறாப்புல. அதே டைமில் இங்கே வந்து நம்ம muthuவும் meenaவும் சேர்ந்து எங்களுக்கு அந்த நகை வேணும், அந்த நகையை அடகு வச்சு நாங்கள் இன்னொரு கார் வாங்கி அதை வாடகைக்கு விட போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ அண்ணாமலையும் போய் விஜயா கிட்ட கேட்குறாங்க. விஜயா வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் முழிக்க போகிறாப்புல. ஸோ இப்போ மனோஜி ஏமாந்து போன விஷயம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வரப்போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.